வணக்கம் நண்பர்களே. Kalainger பேச்சு என்றாலே காதுகளில் தேன் வந்து பாயும். அதுவும் Kalainger அவர்களின் கவிதை என்றால் கேட்கவா வேண்டும்? ஆம் நண்பர்களே, 1986ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் நாள் கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் Kalainger ஆற்றிய கவிதை தொகுப்பை நாம் இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. மிஸ் பண்ணாம தொடர்ந்து பாருங்க. இது போன்ற ஒரு காண கிடைக்காத ஒரு கவி அரங்கம் இது. பாருங்கள் நண்பர்களே, உள்ள போலாம், மிஸ் பண்ணாதீங்க, தொடர்ந்து.
என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு தலைப்புகளில் அண்ணா பற்றி பலாச்சுளை சொல்லெடுத்து பாவலர்கள் கல்மீது எழுத்தாக காலத்தால் அழியாத கவிதை தீட்ட வந்துள்ளார். கலைவாணர் அரங்கத்தில் கவிவாணர் அரங்கம் என்று காதில் விழுகிறது சில பேரின் கேலி சிரிப்பு. கவியரங்கம் ஒரு கேடா கழகத்துக்கு, கவியரங்கம் ஒரு கேடா கழகத்துக்கு, விழா நடத்த சிறுவேனு வெட்கமில்லையோ இவர்களுக்கு, வெற்றி பெற்ற நாம் இங்கே வீரவா சுழற்றி நிற்க, வீணர்களுக்கு என்ன முப்பெரும் விழா வேண்டி கிடக்குதென ஆணவ குரலொன்று கேட்குதங்கே. விளக்கம் ஒன்று அவர்களுக்கும் உங்களுக்கும் சொல்வேன் நான். விளக்கை அணைத்துவிட்டு வீட்டுக்குள் புகுந்த திருடன் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு, விளக்கை அணைத்துவிட்டு வீட்டுக்குள் புகுந்த திருடன் அகப்பட்டதை சுருட்டி கொண்டு அகப்படாமல் ஓடியதைப் போல், அகப்பட்டதை சுருட்டி கொண்டு அகப்படாமல் ஓடியதைப் போல் அருப்புக்கோட்டை நெல்லை தொகுதிகளை வென்றுவிட்டார். இதற்குத்தான் நான் முன்பே சொன்னேன், இந்த இடியமீன் ஆட்சியிலே நமக்கு இடைத்தேர்தல் எண்ணம் எள்முனையும் வேண்டாம் என்று. இதற்குத்தான் நான் முன்பே சொன்னேன், இந்த இடியமீன் ஆட்சியிலே நமக்கு இடைத்தேர்தல் எண்ணம் எள்முனையும் வேண்டாம் என்று. இருந்தாலும் போர்க்களத்தில் விழுப்புண் பெறுவதே பெருமை என்று, இருந்தாலும் போர்க்களத்தில் விழுப்புண் பெறுவதே பெருமை என்று இனிய உடன் பிறப்புகள் எல்லோரும் இருகருத்து கிடமின்றி எடுத்துரைத்த காரணத்தால் பணநாயக படை எதிர்த்து நமது ஜனநாயக படை மோதிற்று. மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை, மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை மாவீரன் என்று போற்ற மகாகவி கம்பனே தயங்கினான் என்றால், மறைந்திருந்து மானமிகு வாலியை வீழ்த்திய மாண்புமிகு ராமச்சந்திரனை மாவீரன் என்று போற்ற மகாகவி கம்பனே தயங்கினான் என்றால், மாண்டாலும் வெற்றி வாலிக்குத்தானே.
மாண்டாலும் வெற்றி வாலிக்குத்தானே, ஆண்டாலும் அவன் தம்பி சுக்ரீவன் துரோகிதானே. எனவே வீழ்ந்தாலும் விழுப்புண் பெற்றோர்தான் வீரர்களின் பட்டியலில் இடம்பெறுவர். தாழ்ந்தாலும் தமிழன் தன்மானம் இழந்து தன் தலையை மட்டும் தாழ்த்த மாட்டான். தாழ்ந்தாலும் தமிழன் தன்மானம் இழந்து தன் தலையை மட்டும் தாழ்த்த மாட்டான். தாய் தந்தையரை நன்றியுடன் போற்றும் தனி பண்பாட்டை மறக்க மாட்டான். தாயாக தமிழருக்கு அண்ணாவும் தந்தையாக பெரியாரும் வாய்த்ததாலே அவருக்கு சேயாக விளங்குகின்ற திமுக கழகம் செய்தந்தி சிறிதளவும் மறவாமல் இன்று சிறுமுனையில் பட்ட புண்ணை சிரிப்பாலே ஆற்றி வருங்கால வெற்றிக்கு வழிவகுக்க காண்பீர். இதயத்தை விட்டகலா ஈரோட்டு பள்ளியையும் என்றைக்கும் பசுமையான காஞ்சி கல்லூரியையும் ஏக்க பெரு மூச்சுடனே எண்ணி புரண்டவாறு என் படுக்கையிலே நெளிந்திட்டேன் நேற்றிரவு. அப்போது பக்கமது நெருக்கமாக படுத்துக் கொண்டு வெட்கமது ஒரு சிறிதும் இல்லாமல் என்னை ஒருத்தி ஓடி வந்து தழுவிக் கொண்டாள். அவளை அள்ளி அணைப்பதற்கு நான் முயலவில்லை என்றாலும் தள்ளிவிட மனமில்லை, தழுவட்டும் என்றிருந்தேன். தள்ளிவிட மனமில்லை, தழுவட்டும் என்றிருந்தேன். அதன் பின்னர் மற்றொருத்தி வந்தாள். அவள் வானவில் பகவாட்டிக்காரி, வானம்பாடியன இசை கூட்டும் மாயக்காரி. என்ன இது, இருமங்கே ஒரு படுக்கை என கேட்பீர், பொறுத்திடுக. முதலில் வந்தவள் பேர் தூக்கம், மற்றொருத்தி கனவு மங்கை. முதலில் வந்தவள் பேர் தூக்கம், மற்றொருத்தி கனவு மங்கை. அந்த கனவிலே நான் கண்ட காட்சியெல்லாம் தமிழ் காட்சி, தமிழர் மாட்சி. அது என்ன கனவு? மன்றம் ஒன்றில் இசைவாணன் கீதமழை பொழிகின்றான். மன்றம் ஒன்றில் இசைவாணன் கீதமழை பொழிகின்றான். மக்களெல்லாம் மது குடித்த வண்டு போல் மயங்குகின்றார். மங்களமா இசை நிகழ்ச்சி முடியும் போது மக்கள் சிலர் ஆர்வமுடன் மேலும் 10 பாட்டு பாடு என்றார். மலைத்து விட்ட இசைவாணன் கனைத்துக் கொண்டு பாடுகின்றேன், மேற்கொண்டு என்ன தொகை தருவீர் என்றான். வெடுக்கென ஒரு புலவன் எழுந்து நின்று விடையிறுத்தான், 8 தொகை தருவதாக. 10 பாட்டு பாடுகின்றார், என்ன தொகை தருவீர் என்றான். விடையிறுத்தான், 8 தொகை தருவதாக. இசைவாணன் புரிந்து கொண்டு இதென்ன நியாயம், என் 10 பாட்டுக்கு 8 தொகையா, அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான்.
இதென்ன நியாயம்? எந்தன் 10 பாட்டுக்கு 8 தொகையா? அது எனக்கு குறுந்தொகை என்று சொன்னான். ஓஹோ, ஐங்குறு 100 வேண்டுமோ என கடிந்தார் புலவர். ஓஹோ, ஐங்குறு 100 வேண்டுமோ என கடிந்தார் புலவர். 100 வேண்டேன், அதனை தீண்டேன் தீண்டேன். 400 தருவீரோ புலவரே? அதுவும் அகத்தில் 400 புறத்தில் 400 என்று வளைத்தனன் இசையில் வல்லவன். புறத்தில் 400 அகத்தில் 400 புரிந்து கொண்டார் புலவர் பெருமகன். புற 400 காசோலையில் 400, அக 400 கருப்பில் 400. புற 400 காசோலையில் 400, அக 400 கருப்பில் 400. பொல்லா செயலது பொல்லா செயலது, வருமான வரிதனை எய்ப்போர் செயலது. அதனாலே பாட்டுக்கு தொகை கேட்கும் பேச்சுதனை விட்டொழிப்பீர். பசும்பால் தருவோம் தொண்டைக்கு, தேவையெனில் முப்பாலை தருவோம் பாடிடுக என்று சொன்னார். முப்பால் தருவதாக மொழிந்திட்ட புலவரையா, பொருட்பால் ஒன்றைக்கே இனி என் தொண்டை பேசுமென இசைவாணன் எழுந்து விட்டான். முப்பால் தருவதாக மொழிந்திட்ட புலவரையா, பொருட்பால் ஒன்றைக்கே இனி என் தொண்டை பேசுமென இசைவாணன் எழுந்து விட்டான். நீண்டதுயில் கலைந்து எழுந்தேன் நெடுநல் வாடை பட்டதாலே. நீண்டதுயில் கலைந்தெழுந்தேன் நெடுநல் வாடை பட்டதாலே. கனவின் நினைப்பெல்லாம் நெஞ்சில் கரும்பாக இனித்ததம்மா. தமிழ் நினைத்து இதயத்தை தமிழால் நனைத்து இமிழ்கடலில் ஆதிக்கம் செலுத்தியவர் நந்தமிழர். உமிழ் நீரை வாயில் தேக்கி ஊத்தைப்பல் துலக்கிவிட்டு மீண்டும் உடலுக்குள் கொப்பளித்து விழுங்குதல் போல் அமிழ்தான இனப்பண்பு கலைமாண்பு இலக்கியங்கள் மாய்ப்பதற்கு தமிழர்களே ஒப்பிவிட்டார். கெட்ட உமிழ்நீரை உடலுக்குள் துப்பிவிட்டார். அழுக்கு சேர்ந்த குடலை வெளுத்திட வேண்டும், அதற்கு மருந்தினும் நல்ல சலவை தொழிலாளி வேண்டும். உடல் தூய்மை ஔடதத்தால் அமையும், உள தூய்மை வாய்மையாலே ஆகும். அந்த வாய்மைக்கு வழி வைத்து வஞ்சக கோட்டைக்கு வெடி வைத்து 60 ஆண்டுகள் அஞ்சாது போரிட்டார் நம் அண்ணாவின் தலைவர் பெரியார். அந்த வாய்மைக்கு வழி வைத்து வஞ்சக கோட்டைக்கு வெடி வைத்து 60 ஆண்டுகள் அஞ்சாது போரிட்டார் நம் அண்ணாவின் தலைவர் பெரியார். அந்த பெரியாரை பயிர் போன்றார் உழவருக்கு, பால் போன்றார் குழந்தைகளுக்கு, பசும்பால் கட்டி தயிர் போன்றார் பசித்தவர்க்கு, தாய் போன்றார் ஏழையர்க்கு, தகுந்தவர்க்கு செய்திருந்த தவம் போன்றார், செந்தமிழ் நாட்டில் பிறந்த மக்களுக்கெல்லாம் உயிர் போன்றார் என்று பாரதிதாச பாவேந்தர் பாடி மகிழ்ந்தார் அன்று. ஈவேரா நாத்திகரா? இல்லை இல்லை, அவர் இயற்கையின் புதல்வர், இந்த மண்ணை மணந்த மணாளர், எதிர்கால தமிழகத்து பெருமைக்கு தூதர் என்று அக்ரஹாரத்து அதிசய மாமனிதர் வாரா முன்பு அழகாக வரைந்திட்டார் ஒரு கட்டுரைதான். நமது பெரியார்க்கு வங்கத்து தாகூர் போல் தாடி உண்டு, பொங்குற்ற வேங்கை போல் நிமிர்கின்ற பார்வை உண்டு, செங்குன்ற தோற்றம் உடலில் உண்டு, வெண் சங்கொத்த கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, வெண் சங்கொத்த கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளி உண்டு.
வெண் சங்கொத்த கண்களிலே விழி இரண்டும் கருவண்டு, அதில் சாகும் வரை ஒளி உண்டு. பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றியபின் இவரோ படுகிழமாய் போன விதமாய் சுற்றி வந்தார். பம்பரமும் ஓய்வு பெறும் சுற்றியபின் இவரோ படுகிழமாய் போனபின்னும் பம்பரமாய் சுற்றி வந்தார். எரிமலையாய் சுடுதடலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நடுங்க வைக்கும் இடி ஒலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏதர்சனகர் சாக்ரட்டீசாய் ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்ச வால்டேராய் எந்தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார். எரிமலையாய் சுடுதடலாய் இயற்கை கூத்தாய் எதிரிகளை நடுங்க வைக்கும் இடி ஒலியாய் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் இழிவுகளை தீர்த்து கட்டும் கொடுவாளாய் இறைவனுக்கே மறுப்பு சொன்ன இங்கர்சாலாய் எப்போதும் பேசுகின்ற ஏதன்ஸ் நகர் சாக்ரட்டீசாய் ஏனென்று கேட்பதிலே வைர நெஞ்ச வால்டேராய் எந்தந்தை பெரியாரும் வாழ்ந்திட்டார். அவர் பாதம்படாத பட்டி தொட்டி உண்டோ? அவர் பேரு கேட்டு காதம் ஓடுகின்ற ஆத்திகரும், அவர் பேரு கேட்டு காதம் ஓடுகின்ற ஆத்திகரும் அவர் பேச கேட்டால் தமிழ் கீதம் கேட்ட கிருகிருப்பில் மயங்கி போவார். அறிவு மழை பொழியும், எழில் வழியும், இருள் கழியும், தெளிவு மிகு உரைகள் பல ஒளிரும், திறன் மிளிரும். கடலின் மடை, அலையின் ஒலி, மலையின் முடி, தழுவு முகில் வழியும், ஆணவங்கள் முறியும், அடிமை முறை ஒழியும், அறிவு மழை பொழியும், அறிவு மழை பொழியும், எழில் வழியும், இருள் கழியும், தெளிவு மிகு உரைகள் பல ஒளிரும், திறன் மிளிரும். கடலின் மடை, அலையின் ஒலி, மலையின் முடி, தழுவு முகில் வழியும், ஆணவங்கள் முறியும், அடிமை முறை ஒழியும், அறிவு மழை பொழியும். ஐயா பெரியாரின் தலைமையினை ஏற்றுக்கொண்டு அடிமை தலைநகருக்கு அண்ணாவும் புறப்பட்டார். நேற்றிங்கே நடைபெற்ற பட்டிமன்றத்தில் தோற்று போனது துரைமுருகன் அணி. நேற்றிங்கே நடைபெற்ற பட்டிமன்றத்தில் தோற்று போனது தம்பி துரைமுருகன் அணி. அது ஒரு வகையில் நியாயம்தான். அரசியல்தான் அண்ணாவின் நிலைத்த புகழுக்கு பெரிதும் காரணம் என வாதிட்டார் ஓரணியில். பிறிதோர் அணியினரோ சமுதாய பணியை என சாதித்தார். இளவல் செல்வேந்திரன் அணி எடுத்துரைத்த இக்கருத்தை இங்கு அமைந்த மன்றம் ஏற்றதாலே இங்கிதம் தெரிந்த நடுவர் நன்னனுமே இதுதான் தீர்ப்பென்று சமுதாய பக்கம் சாய்ந்தார். இளவல் செல்வேந்திரன் அணி எடுத்துரைத்த இக்கருத்தை இங்கமைந்த மன்றம் ஏற்றதாலே இங்கிதம் தெரிந்த நடுவர் திரு நன்னனுமே இதுதான் தீர்ப்பென்று சமுதாய பக்கம் சாய்ந்தார். அறுவடைக்கு பின் வீட்டுக்கு வந்த நெல்லை அரிசியாக்கி உலையிலிட்டு சோறு படைத்தல் அரசியல் என்றால், அறுவடைக்கு பின் வீட்டுக்கு வந்த நெல்லை அரிசியாக்கி உலையிலிட்டு சோறு படைத்தல் அரசியல் என்றால், அந்நெல் விளையும் கழனிக்கு நீர்வாய்ச்சி பண்படுத்தி உரமிட்டு அருகில் வளர் களைகளையும் அகற்றுவதே சமுதாய பணி என்பேன்.
அறுவடைக்கு பின் வீட்டுக்கு வந்த நெல்லை அரிசியாக்கி உலையிலிட்டு சோறு படைத்தல் அரசியல் என்றால், அந்நெல் விளையும் கழனிக்கு நீர்வாய்ச்சி பண்படுத்தி உரமிட்டு அருகில் உள்ள களைகளையும் அகற்றுவதே சமுதாய பணி என்பேன். அதை உணர்ந்தே அண்ணா சமுதாய பணியாற்றி அரசியலை சமுதாய முன்னேற்ற படைக்கலனாய் கையில் எடுத்தார். அதை உணர்ந்தே அண்ணா சமுதாய பணியாற்றி அரசியலை சமுதாய முன்னேற்ற படைக்கலனாய் கையில் எடுத்தார். அந்த அண்ணனை சந்தனமே, தென்பொதிகை தவழ்ந்து வரும் இளங்காற்றே, நந்தாத சுடர் விளக்கே, நறுமணத்து புதுமலரே, கண்ணியத்தை கடமையினை கட்டுப்பாடெனும் பண்பை கண்போல காத்திடற்கு கற்பித்த பெருந்தகையே, சிங்க தமிழர்களின் சிந்தைகளாம் பறிகொண்டு வங்க கடலோரம் வாய்மூடி கண்மூடி மோன தவம் இருக்கும் முத்தமிழே என்று வாழ்த்துகிறோம் என்று. அண்ணன் மனக்கதிராய் ஒளி வீசும் மாமல்லன் ஊரில் பிறந்து பல்லவ மன்னனானார். அண்ணன் மனக்கதிராய் ஒளி வீசும் மாமல்லன் ஊரில் பிறந்து பல்லவ மன்னனானார். தனக்கெதிராய் எழுந்திட்ட சூழ்ச்சிகளை புறங்காணும் சோழ அரசனானார். குணக்குன்றாம் கொங்கு நாடன் கொடுப்பதிலே குமணனானார். வனப்புமிகு தமிழ் வளர்க்கும் பணியிலே பாண்டிய வேந்தனானார். வாகை சூடி பகைப்புலத்தை வெல்வதிலே சேரனும் அவரேயானார். நமஸ்காரம் என்பதுதான் நல்ல தமிழ் என்று சமத்காரமாய் சொல்லி வந்த கூற்றை எதிர்த்து, நமஸ்காரம் என்பதுதான் நல்ல தமிழ் என்று சமத்காரமாய் சொல்லி வந்த கூற்றை எதிர்த்து வணக்கம் எனும் தமிழை வழக்கத்தில் கொண்டு வந்தார். விவாக சுப முகூர்த்தம் என்று விழிபிதுங்க சொல்வதுதான் விவேகமாகவே விவாதித்த காலம் மாற்றி, விவாக சுப முகூர்த்தம் என்று விழிபிதுங்க சொல்வதுதான் விவேகமாக என விவாதித்த காலம் மாற்றி வீணை தமிழ் குழைத்து மணவிழா என்றொலித்தார். அக்கராசனாதிபதியை அவைத்தலைவர் ஆக்கியதும் அண்ணாதானே. அக்கராசனாதிபதி அவைத்தலைவர் ஆக்கியது அண்ணாதானே. இல்லையே சனாதிபதிக்கு மேல் பதவி அக்கராசனாதிபதி ஆகுமென்றோ? இல்லையே சனாதிபதிக்கு மேல் பதவி அக்கராசனாதிபதி பதவி ஆகுமென்றோ? ஏறுகின்றார் அண்ணா மேடை என்றால் அது மகுடி நாதம், எழுதுகின்றார் ஏட்டில் என்றால் அது தமிழர் வேதம். எதிரிகளின் தலையெல்லாம் முற்றிய கதிர் போல தாழ்வதற்கு எம் மன்னன் கற்றிருந்தார் முத்தமிழை ஆள்வதற்கு. எழுதுகின்றார் ஏட்டில் என்றால் அது தமிழர் வேதம். எதிரிகளின் தலையெல்லாம் முற்றிய கதிர் போல தாழ்வதற்கு எம் மன்னன் கற்றிருந்தார் முத்தமிழை ஆள்வதற்கு. வாதம் செய்வதிலே வழக்கறிஞர் சிங்கமெல்லாம் தோற்க நேரும், பிடிவாதம் செய்வதிலே தேர்ச்சி இல்லை அண்ணனுக்கு. கம்பன் தமிழுக்கு சிறக்கம்பம் செய்கின்றேன், ஆனால் கம்ப ராமாயண கதை ஏலேன் என்று தும்பை மலர் உள்ளத்தார், துணிவு நிறை இதயத்தார், தூயனர் சோமசுந்தர பாரதியை ஒப்ப வைத்தார். அண்ணன் அன்பழகனை கண்டதில்லை, மதியழகனை கண்டதில்லை, நெடுஞ்செழியனை கண்டதில்லை. நிச்சயமா சொல்லுகிறேன், அவர்களை அண்ணன் கண்டதில்லை. ஆமா, அவர்களை அண்ணன் கண்ட தில்லை.
அண்ணன் அன்பழகனை கண்டதில்லை, மதியழகனை கண்டதில்லை, நெடுஞ்செழியனை கண்டதில்லை. நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவர்களை அண்ணன் கண்டதில்லை. ஆமாம், அவர்களை அண்ணன் கண்ட தில்லை நகர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே எல்லையில்லா புகழ்பெற்ற உரை ஒன்றை ஆற்றியுள்ளார். தாழ்ந்த தமிழகமே என அழைத்து நாம் வாழ்ந்த பெருமையெல்லாம் வகைப்படுத்தி ஆழ்ந்த கருத்து பேழை ஒன்றை தந்திட்டார். நாம் வாழ்ந்த பெருமையெல்லாம் வகைப்படுத்தி ஆழ்ந்த கருத்து பேழை ஒன்றை தந்திட்டார். அது தென்திருப்பேரை திருடர் கையில் சிக்காத காலப்பேழை. ஆழ்ந்த கருத்து பேழை ஒன்றை தந்திட்டார். அது தென் திருப்பேரை திருடர் கையில் சிக்காத காலப்பேழை. காஞ்சி தந்த கற்பூர பேழை நம் கழகப் பேழை. மாநிலங்கள் மாநிலமா இருக்க வேண்டும், மாநிலங்கள் மாநிலமா இருக்க வேண்டும். அவை மீது பாய்ந்து தாக்க மத்தியிலே புலியாக உரும வேண்டும். இக்கொள்கை குடியரசுக்கு இயலாதென்று உரிமை கேட்டார் நமது அண்ணன். அதிகார பரவல் முறை தேவை என முரசறைந்தார். அதனை சுருக்கமாக மாநில சுயாட்சி என முழங்கி நின்றார். அண்ணனை ஒரு சீமான் என்பேன், அவர் நண்பர்களையே செல்வமாய் பெற்றிருந்தார். அண்ணனை ஒரு துறவி என்பேன், அவர் வாயெல்லாம் காவி தரித்திருந்தார். அண்ணனை ஒரு துறவி என்பேன், அவர் வாயெல்லாம் காவி தரித்திருந்தார். அண்ணனை ஒரு தெய்வம் என்பேன், அவரை துரோகிகளும் பூஜிக்கின்றார். அண்ணனை ஒரு கண்ணன் என்பேன், அவரை பூதகியும் தூக்கி பால் கொடுக்கின்றாள். அரியாசனமாய் அவர் நம் இதயத்தை ஆக்கிக் கொண்டார். அரியா ஜனங்கள் அவரை ஆரம்பத்தில் புரியாமல் எதிர்த்ததுண்டு. அரியாசனமாய் அவர் நம் இதயத்தை ஆக்கிக் கொண்டார். அரியா சனங்கள் அவரை ஆரம்பத்தில் புரியாமல் எதிர்த்ததுண்டு. சரியாசன சமதர்மம் போதிக்க வந்த தென்னாட்டு மார்க்ஸ் என்று பின்னால் தான் தெளிவடைந்தார். நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆன கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை. நரியும் பரியாய் போன கதை, நாரதர் பெண்ணாய் ஆன கதை, உரியை கண்ணன் உடைத்த கதை, ஊரார் போற்றிய பழைய கதை. எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த நம் பேரறிஞர். அண்ணன் எழுதிய நூல் கொண்டு சின்ன கதை ஒன்று நெய்கின்றேன். அண்ணன் எழுதிய நூல் கொண்டு சின்ன கதை ஒன்று நெய்கின்றேன். ஓர் இரவு சந்திரோதயத்தில், ஓர் இரவு சந்திரோதயத்தில் நல்லதம்பி வீட்டு வேலைக்காரி ஓடுகிறார் சந்திரமோகனிடம். காதல் ஜோதியிலே சொர்க்கவாசல் கண்டு கம்பரசம் பருகுகிறார் முண்டு. கண்டிருந்த தாயாரன் கடுங்கோபம் கொண்டு நியாயத்தை நிலைநாட்ட நீதிமன்றம் சென்றாள். வேலி போட்டு காதலைத்தான் தடுத்தரவா வேண்டும், இந்த தாலி போட்டு அத்தான் நான் மறந்துடவா வேண்டும், தாய் மகளுக்கு கட்டுவதா தாலி என கேட்டு வாதிட்டால் குமரி கோட்டம். தாய் மகளுக்கு கட்டுவதா தாலி என கேட்டு வாதிட்டால் அந்த குமரி கோட்டம். என்னாகும் அவள் முன்னே பணத்தோட்டம்.
நீதிதேவன் மயக்கத்தை போக்கி நின்று, நீதிதேவன் மயக்கத்தை போக்கி நின்று நீர் வாழ்க நன்று என வாழ்த்தி சென்றான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதை ஒப்புவதே உண்மை ஆத்திகமாம். ஒருவனை ஒருவன் ஏமாற்றாமல் இருப்பதே நாத்திகமாம். நன்றே சொல்வேன் நமக்கு கடவுள் நலிந்தோர் சிரிப்பில்தான். இதனை கொள்கையாய் நாட்டுக என்றார், அறிவு கொடியை ஏற்றுக என்றார். வறுமையை ஒழித்திட அவர் காட்டியதே நல்வழி என்றோ, உரிமைகள் பெருகிட உண்மைகள் நிலைத்திட உழைத்ததுதான் புதுநெறி என்றோ, நாடு தழைத்திட நற்றமிழ் வளர்ந்திட அவர் நாவசவே முரசமென்றோ, நாடு அவர் நமையாளும் அரசர் என்றோ, கேடு வந்ததடா இந்தி மொழியால் தமிழர்க்கு என்றவுடன், கேடு வந்ததடா இந்தி மொழியால் தமிழருக்கு என்றவுடன், ஏடா தம்பி எதுடா போர்வாள் என்று களம் புகுந்த தலைவன் என்றோ, மாடு மீண்டும் வேலி தாண்டி வருவது போல் மந்தி இந்தி தமிழ் மலர் சோலையிலே தாவி வருதல் கண்டோம். ஆவி தெரியினும் அஞ்ச மாட்டோம், அடடா யாரெங்கே முரசம் என்போம். அணிவகுத்து கிளம்பிடுவோம், மொழி போரில் நமது பணி முடித்து திரும்பிடுவோம். அல்லால் தாளமுத்து நடராஜன் வரிசையிலே தமிழனாய் பிறந்தோர்க்கெல்லாம் அமையட்டும் கல்லறை என்றே தடந்தோளை குலுக்கிடுவோம். அணிவகுத்து கிளம்பிடுவோம், மொழி போரில் நமது பணி முடித்து திரும்பிடுவோம். அல்லால் தாளமுத்து நடராசன் வரிசையிலே தமிழனாய் பிறந்தோர்க்கெல்லாம் அமையட்டும் கல்லறை என்றே தடந்தோளை குலுக்கிடுவோம். மலையெல்லாம் வளத்தை பாடும், தமிழர் கலையெல்லாம் பண்பை பாடும், கடல் அலையெல்லாம் நடமையாடும், பகமை கொலையெல்லாம் நடுங்கி ஓடும். கோடு வளர் காடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மாநிலமும், பாடுமிசை ஜோடி குயில் தாளமுடு பாவமிடு காணமயில் புள்ளினமும், பட்டுக்கொடி கொற்றக்குடை சுற்றி சுழல் வெற்றி திரு முத்து தமிழ் கற்றி சுடர் பெற்று குல. கோடு வளர் காடுகளில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மாநிலமும், பாடுமிசை ஜோடி குயில் தாளமுடு பாவமிடு காணமயில் புள்ளினமும், பட்டுக்கொடி கொற்றக்குடை சுற்றி சுழல் வெற்றி திரு முத்து தமிழ் கற்றி சுடர் பெற்றுக்குல. மானங்காக்க புறப்படுக மறவர் சேனை, மானங்காக்க புறப்படுக மறவர் சேனை. எங்குற்றான் எந்தமிழன் இங்கு வரும் இந்திதனை எதிர்ப்பதற்கு துணிவே இன்றி செங்குத்து தூணை போல் நிற்கின்றானா? எங்குற்றான் எந்தமிழன் இங்கு வரும் இந்திதனை எதிர்ப்பதற்கு துணிவே இன்றி செங்குத்து தூணை போல் நிற்கின்றானா? அங்கத்தில் துடிப்பின்றி கிடக்கின்றானா? ஐயோ பாவம், அவனுக்கு சங்கத்தில் பாட்டு எழுதி அரங்கேற்றுங்கள். அங்கத்தில் துடிப்பின்றி கிடக்கின்றானா? ஐயோ பாவம், அவனுக்கு சங்கத்தில் பாட்டு எழுதி அரங்கேற்றுங்கள். உளி இரண்டை, உளி இரண்டை உதட்டின் மேல் வைத்தாற் போல், உளி இரண்டை உதட்டின் மேல் வைத்தாற் போல் ஒளி மிகுந்த பாண்டியர்க்கு மீசை உண்டு. உளி இரண்டை உதட்டின் மேல் வைத்தாற் போல் ஒளி மிகுந்த பாண்டியர்க்கு மீசை உண்டு. இழி வந்ததில்லை என இனமுழக்கம் செய்வது போல் காதின் வெளிவரையில் படர்ந்திருக்கும் சோழன் மீசை. இழி வந்ததில்லை என இனமுழக்கம் செய்வது போல் காதின் வெளிவரையில் படர்ந்திருக்கும் சோழன் மீசை. களிராட்டும் துதிக்கை ஒன்று கண்ணோக்கி வளர்ந்திருக்கும் சற்று நெளிகாட்டும் நீள மீசை சேரன் மீசை. அந்தந்த மீசையெல்லாம் துடித்ததனால் பகை குன்றங்கள் பொடியான கதைகள் உண்டு.
அன்றந்த மீசையெல்லாம் துடித்ததனால் பகை குன்றங்கள் பொடியான கதைகள் உண்டு. இன்றந்த வீரம் வேண்டும், மிகவும் வேண்டும். இன்செயல் வீரம் தேக்கி வன் செயல்கள் அறவே போக்கி முன்பிருந்த தமிழர்களின் உணவை பெறுக என கூறி என் தலைமை கவிதையினை முடிக்கின்றேன்.